நீங்களும் நினைச்சுக்கிட்டீங்க, நீங்க நினைச்சுக்கோங்க, என்ன வேணா எழுதிக்கோங்க.
வைரல் கண்டென்ட் ஏதாவது கிடைக்குமா பாக்குறேன்.
வைரல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க என்கிட்ட இருந்து. ஆல்ரெடி ஊரே வைரலா பேசிட்டு இருக்கு. அப்புறம் என்ன என்ன வேணும், என்ன உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லுங்க. நீ ஹேட் பண்ணாலும் லைக் பண்ணாலும் என்ன திங்க் பண்ணிட்டே இருந்தா நான் பண்ண முடியும். என்ன திங்க் பண்றீங்களா? அப்ப நான் உங்க மனசு ஆல்ரெடி வந்துட்டேன்.
சிந்தியா லார்டே அமெரிக்கன் சிட்டிசனா இருக்க தமிழ் பெண்ணான இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோயினா நடிச்சிருக்க படம் தான் தினசரி. இந்த படத்துடைய ஹீரோயினா நடிச்சிருக்க சிந்தியாவை இவங்களுக்கு வயசு பார்க்க ரொம்பவே அதிகமா இருக்குன்னும் ஆள் பார்க்க நல்லா இல்லைன்னும் இவங்க முகத்தை பத்தியும் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அந்த பொண்ணு கிட்ட நீங்க என்ன குறைய கண்டீங்க, அவங்க ரொம்பவே அழகா தான் இருக்காங்க, எனக்கு அந்த பொண்ணு கிட்ட எந்த ஒரு குறையும் தெரியல, அவங்க ஹீரோயினா நடிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சிந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா நடந்த இந்த படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு இந்த படத்துடைய நடிகையும் மற்றும் ப்ரொடியூசருமான சிந்தியாவும் வந்திருந்தாங்க. அப்போ சிந்தியா இந்த படத்தை பத்தி பத்திரிகையாளர்களிடம் பேசியிருக்காங்க. அவங்க அந்த பிரஸ் மீட்ல என்ன பேசிருக்காங்கன்னு இந்த வீடியோல பாப்போம்.
ஹீரோ வந்து நாங்க சொல்லிட்டு சன் டிவி இருக்குல்ல, அதுல வணக்கம் தமிழகம் வந்து அவர் morning Friday morning movie release அப்போ அந்த பண்ணணும். அதுக்கு வந்து இன்னைக்கு தான் அவங்க டைம் கொடுத்தாங்க. So he is doing over there. Otherwise இங்கே வந்துருவார். நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள நீங்க இருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இல்லை அனுப்பலாமா இல்லை, அவங்க கேட்டாங்க அந்த டேட் தான் இருக்குங்கிறாங்க. எனக்கு வந்து I want my movie to be winning like you know. So எங்கெல்லாம் அவருக்கு ப்ரொமோட் பண்ணணும், அவருக்கு இஷ்டப்படுறது அவருக்கு அனுப்பணும். He wants to go over there. இஷ்டம்லாம் இல்லை இல்லை அவர் நடிச்ச மூவிங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்ல, he is a prime. நான் உங்களுக்கு மூவியில் பார்த்தா தெரியும், he is it's a hero centric movie. நான் டிரெக்ட் பண்ணி ஹீரோயினாக பண்ணாலும் it's not heroine centric. பார்த்தீங்கன்னா தெரியும், it's hero centric, hero is the one everything. அது வருவார், இப்போ வருவார். யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்றாங்க இல்லைங்க, அது சொல்லுங்க. கர்மா is a cycle. கர்மான்னு தெரியுமில்ல, கர்மா தமிழ்ல கர்மான்னு சொல்லுவாங்களே, அது சைக்கிள். எப்படின்னா நீங்க யாருக்கு நீங்க நல்லது பண்றீங்களோ அவங்களே தான், அவங்க கிட்ட இருந்து நீங்க நல்லது எதிர்பார்க்கணும்னு நினைக்க கூடாது. நீங்க ஒருத்தவங்க நல்லது பண்ணனா அவங்க செய்யலையே நினைக்கல, யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு செய்வாங்க, அதுதான் கர்மா. ஸோ இவங்களுக்கு அவங்க செய்யலை, இவங்க செய்யல, நான் ஏன் நினைக்கணும்? இவங்க எனக்கு செய்யறாங்க, ஸோ இவங்க அது அவங்களுக்கு நான் செஞ்சது இவங்க எனக்கு செய்யறாங்க, that's it. அப்படி எடுத்துக்கோங்க, பாசிட்டிவா எடுங்க. ஏன் நெகட்டிவா சொல்றீங்க? ஏமாந்தீங்கன்னா புரியல.
இல்ல இல்ல நம்ம படத்துல அது மாதிரி கான்செப்ட் இருக்கு.
நீங்க படத்துல வர மாதிரி நீங்க எதுலயா பணத்தை போட்டு ஏமாந்தீங்களான்னு.
டேரக்டர் ஏமாத்துறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து என்ன யாருமே அப்படி நான் சொல்ல முடியாது, யாருமே ஏமாற்ற முடியாதுன்னு. Because I'm strong woman. படத்தை படத்தை ஃபுல்லாக பண்ணலீங்களே, படத்தை ஃபுல்லாக பண்ணலீங்களே சொல்ல, அவர் வேற ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. நாங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்க வேண்டிய ப்ராஜெக்டை டுவெண்ட்டி மந்த்ஸ் ஆச்சு இல்லை, அதனால he went. நீங்களும் நினச்சிக்கிட்டீங்க, நீங்க நினச்சிக்கோங்க, என்ன வேணா எழுதிக்கோங்க.
வைரல் கண்டென்ட் ஏதாவது கிடைக்குமா பாக்குறேன்.
வைரல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க என்கிட்ட இருந்து. ஆல்ரெடி ஊரே வைரலா பேசிட்டு இருக்கு. அப்புறம் என்ன என்ன வேணும், என்ன உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லுங்க. ஜாலியா இருந்துச்சு. ஏன்னா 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 யாருமே தெரியும், ஒரு சாங் ரிலீஸ் ஆகுது, அந்த சாங்ல ரிலீஸ் ஆகிறப்போ யாருமே தெரியாம ஒரு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு பதிலா நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் ஏதோ ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல. அப்ப நான் வேர்ல்டுக்கு தெரியல யாருன்னு. நீ ஹேட் பண்ணாலும் லைக் பண்ணாலும் என்னை திங்க் பண்ணிட்டே இருந்தா நான் பண்ண முடியும். என்னை திங்க் பண்றீங்களா? அப்ப நான் உங்க மனசு ஆல்ரெடி வந்துட்டேன். நான் என்ன கொடுத்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க, கரெக்டா? ஸோ I don't troll பண்றது ஒரு இதுதான். Because என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு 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 புதுசாக ஒரு விஷயம் இருக்குன்னா அது கூட கனெக்ட் பண்ணுறப்போ நம்ம நெகட்டிவ் மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக போய் பாசிட்டிவ் ஆகும். ஸோ ஆ
அது உங்களுக்கு உங்க மைண்ட் வர்றது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த இந்த படத்துல நம்ம ஹீரோயினா பண்ணாம வேற ஒரு கேரக்டர் பண்ணி இந்த படத்தை இன்னும் ரீச் பண்ண வச்சிருக்கலாம்னு எங்கேயாவது தோணுச்சு உங்களுக்கு?
அப்படி தோணல. ஏன்னா இந்த படத்துல ஹீரோயினுக்கு அதிகமாக இல்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்க தெரியும், ஹீரோயினுக்கு it's passive ஒரு Indian house wife, submissive house ஒய்ஃபாக தானே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேற யாருக்கா நான் கொடுத்துருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு என்னங்க என்ன டம்மி பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னோட படத்துல டம்மியானா பரவாயில்ல, because ஒரு இடத்துல டம்மியானா இன்னொரு இடத்துல நான் வின் பண்றேன், ப்ரொடியூசராக நான் வின் பண்ணிட்டு போறேன். அதனால it's not a big deal for me.
என்னோட ஆதங்கம் என்னன்னா, பக்கத்துல நின்று சாங்ஸ் கை தட்டுற மாதிரி ரசிகர்களும் கை தட்டணும் அப்படிங்கிறது.
தட்டுவாங்க தட்டுவாங்க கண்டிப்பா.
அதுக்காக தான் கேட்கிறேன்.
பிளாக் பஸ்டர் ஆகும், விடுங்க, வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா செகண்ட் மூவி நான் பண்ணிட்டேன் இப்போ, அது நல்லாவும் வந்திருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்களே, பிடிச்சதுல இல்லை உங்களுக்கு எல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் மூவி வந்து வேற ஜோனர், இந்த மூவி இன்னொரு ஜோனரில் பண்ணியிருக்கேன். எனக்கு I am very happy. இது வந்து நல்ல ரீச் ஆகும்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருச்சு இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு. அதனால.